எஸ்.
ஹலோ, என் பேர் தனஞ்சய். எனக்கு 43 இயர்ஸ். எனக்கு நான் பண்ண வேலை இன்ஜினியர் வேலை. நான் பெங்களூர்லேருந்து சைக்கிளில் கோயம்புத்தூர் வந்திருக்கேன். அதுக்கு ரீசன் வந்து ஃபர்ஸ்ட் மோடிஜி. நான் ரொம்ப டைம்லேருந்து மோடிஜி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இப்போ லாஸ்ட் 10 இயர்ஸ்ல what Modiji has done, Modiji இப்போ ஏதாவது ஃபாரின் கண்ட்ரிக்கு போனால் இந்தியன்ஸ்க்கு ஒரு ரெஸ்பெக்ட் கிடையாது. 10 இயர்ஸ் நான் யூஎஸ்ல இருக்கேன். அப்போ இந்தியன்ஸ் த வே அவர் பார்த்த ஒரு ரீதி ரொம்ப டிஃப்ரெண்ட், ரொம்ப கீழே பார்க்குறாரு. ஆனா இப்போ இந்தியன் அது ஒரு செஸ்ட் தம்பிங் பண்ணிட்டு நான் இந்தியன் அந்த ப்ரௌடா சொல்லணும் பாசிபிள் இப்போ. அப்போ இந்தியன்ஸ் பரி இங்க கலீஜு, இங்க கிரைம் இருக்கு, அது இது சொல்லுவாரு. இப்போ இந்தியா it is இப்போ என்விடியா ஃபவுண்டர் வந்து India will be the front office of artificial intelligence, ஆனா India will be number one அது சொல்றாரு. அது மோடிஜியிலிருந்தே பாசிபிள். ஸோ இது கண்டினியூ பண்ணா நெக்ஸ்ட் எனக்கு நம்பர் மோடிஜி, ஆஃப்டர் மோடிஜி அண்ணாமலை சார் ரொம்ப பிடிக்கும். அண்ணாமலை சார் தமிழ்நாடு மீறி கர்நாடகால பீப்புள் அட்மையர் பண்றாரு. ஆனா கார்கலால ஐபிஎஸ் ஆபீசர் ஆயிட்டு சார் ரொம்ப நேம் அங்க இருக்கு சாருக்கு. அதுக்கு தான் நான் ஒரு சின்ன அழில் சேவை மாதிரி நான் பெங்களூர்ல இருந்து இங்க சைக்கிள்ல வந்தேன். இப்போ just small thing is அண்ணாமலையோட கரியர் பார்த்தா ஐஐடி, ஐஐஎம், ஐஐஎம் முடிச்சுட்டு ஐபிஎஸ் படிச்சு 60,000 ருபீஸ்க்கு வேலை பண்ணார். இப்போ anybody will get 60,000. ஆனா இந்தியாக்காக 60,000 வேலை பண்ணிட்டு 25,000 இஎம்ஐல 6 years he took to pay the loan. இப்போ பார்த்தா ஒரு ஸ்விக்கி பண்ணா 20,000 வரும். அது கூட இப்போ அவர் லீவ் பண்ணி தேசக்காக இவ்வளோ ஒரு சேவை பண்ணிட்டு இருக்காரு. பாத யாத்திரை நீ பார்த்தா 200 days, 150 constituencies, it's not easy. நீ ஒரு இன்டர்வியூ பார்த்தா இந்தியா கான்க்ளேவ்ல அண்ணாமலை சார் சலைன் இது இருக்கு, பேண்டேட் இருக்கு. அது விடிச்சிட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்கணும், it's not easy. தமிழ்நாட்டுல எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. எங்க ஒரு ஸ்பிரிச்சுவல் கேபிட்டல். இங்க வந்தா ரீசார்ஜ் ஆகணும்.